மாவட்ட அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு மாநில அளவிலான போட்டிகளில் தேர்வாகிய கராத்தே வீராங்கனைகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது கோவையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கராத்தே போட்டியில் மை கராத்தே இன்டர்நேஷனல் பயிற்சி மையத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஐந்து தங்கம் உட்பட இருபத்தி ஏழு பதக்கங்கள் பெற்று மாநில அளவிலான போட்டிக்கு தேர்வாகியுள்ளனர் கோவை மாவட்ட கராத்தே சங்கம் சார்பாக நான்கு வயது முதல் பதிமூன்று வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான சப் ஜூனியர் கராத்தே போட்டி கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது பல்வேறு வயது மற்றும் எடை பிரிவுகளில் கட்டா மற்றும் குமிட்டை ஆகிய போட்டிகள் நடைபெற்றதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் போட்டியிட்டனர் இதில் கோவையிலிருந்து மை கராத்தே இன்டர்நேஷனல் பள்ளியில் பயிற்சி பெறும் மாணவ மாணவிகள் ஐந்து தங்கம் ஐந்து வெள்ளி மற்றும் பதினேழு வெண்கலம் என இருபத்தி ஏழு பதக்கங்கள் வென்று முதல் இடம்பெற்று மாநில அளவில் நடைபெறும் போட்டிக்கு தேர்வாகியுள்ளன இந்நிலையில் மாநில அளவில் தேர்வாகியுள்ள வீரர் வீராங்கனைகளுக்கு தலைமை பயிற்சியாளர் தியாகு நாகராஜ் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சின்ன வேடம்பட்டி பகுதியில் உள்ள மை கராத்தே இன்டர்நேஷனல் மையம் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது இதில் வையத்தின் நிறுவனர் தியாகு நாகராஜ் மற்றும் பயிற்சியாளர்கள் சிவமுருகன் அரவிந்த் தேவதர்ஷினி சரவணன் விமல் சாமுவேல் உட்பட பலர் கலந்து கொண்டனர் என் பேர் தேவதர்ஷினி நான் மை கராத்தே இன்டர்நேஷனல் கோச்சா இருக்கேன் ஜட்ஜி பி ஜட்ஜியே வாங்கியிருக்கேன் இப்போ ரீசெண்டா வந்து கராத்தே காம்படிஷன் நடந்துச்சு அது வந்து மை கராத்தே சிக்ஸ்டி மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் மெடல் அடிச்சிருக்காங்க அஞ்சு பேர் கோல்டு அஞ்சு பேர் பிரான்ஸ் அஞ்சு பேர் சில்வர் இருபத்தஞ்சு பேர் பிரான்ஸ் வச்சிருக்காங்க இவங்க எல்லாருமே அடுத்த ஸ்டேட் லெவல் காம்படிஷனுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க அதுக்கு எல்லாத்துக்கும் நான் ஆல் தி பெஸ்ட் சொல்லிக்கிறேன் இவங்க டெஃபினட்டாக டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸும் வின் பண்ணுவாங்க அந்தளவு கோச்சிங் அண்ட் ட்ரைனிங் நாங்கள் கொடுத்துருப்போம் கொடுத்துருக்கோம் டெஃபினட்டாக வின் பண்ணுவாங்க அக்ஷதா நான் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணேன் நான் வந்து பிரான்ஸ் மெடல் அடித்தேன் எனக்கு என்னை வந்து சப்போர்ட் பண்ண மாஸ்டர்ஸ்க்கும் பேரண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நான் ஸ்டேட் லெவல் காம்படிஷன் கலந்துக்க போகிறேன் அதில் வந்து நான் ஃபஸ்ட் மெடல் அடிப்பேன் நான் நம்புகிறேன் தேங்க்யூ என் பேர் மார்க்கஸ் நான் இந்த டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டில் நான் ஃபஸ்ட் பிளேஸ் அடித்தேன் எனக்கு ட்ரைனிங் கொடுத்த மாஸ்டர்ஸ்க்கும் சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ்க்கும் எனக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும் நான் கராத்தே ரெண்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன் அதுக்கப்புறம் நான் ஸ்டேட் போக போகிறேன் ஸ்டேட்டில் நான் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் அடிப்பேன் விளாடும்போது ஈஸியாக தான் இருந்தது என் பேர் சாக்ஷிகா நான் வந்து லார்ட் பிரைஸ் அடித்தேன் கரா கராத்தேயில் மை கராத்தே சார்பாக எனக்கு ட்ரைனிங் கொடுத்த மாஸ்டர்ஸ்க்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ்க்கும் நன்றி நான் இப்போ வந்து நான் ஸ்டேட்டுக்கு போ போறேன் நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்து நான் நான்